குடும்ப பாதுகாப்பு, அன்பு மற்றும் ஒற்றுமைக்கான ஜெபம். குடும்பம் என்பது நாம் கேட்காமலே நமக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம். நாம் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் நமக்கு உறுதுணையாக வருவது நம் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே. இப்பொழுது நாம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் இறையாசிரை நிறைவாக பெற்றுக்கொள்ளுமாறு இணைந்து ஜெபிப்போம். உங்களின் அந்த அன்பார்ந்த உறவுகள் ஆண்டவரின் கருணையையும் இரக்கத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை ஜெபிக்க அழைக்கின்றேன். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தை திறந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஜெபத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு விலைமதிப்பில்லாத இறை ஆசிரை பெற்றுத்தரும். உங்கள் குடும்பம் முழுவதும் இறை பிரசன்னத்தால் நிரம்பும். வாருங்கள், ஜெபிக்கலாம். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் தந்தையே, என்னுடைய அன்பான நம்பிக்கைக்குரிய என் குடும்ப உறுப்பினர்களுக்காய் நான் உன் திருமுன் வந்து நிற்கிறேன். நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக இணைந்து வாழ்வது நின் திருவருளாலேயே தான். எனது குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உம் திருப்பாதம் நான் சமர்ப்பிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகில் நான் நிறைவாக வாழ்வதற்காக உம்மால் வழங்கப்பட்டவர்கள். இந்த அருட்கொடைக்காக நான் உமக்கு மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கிறேன் தெய்வமே. ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரின் நல்வாழ்விற்காக வேண்டிக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தெய்வமே, உம்மை மறந்து போன தருணங்கள் எங்கள் வாழ்வில் எத்தனையோ உண்டு. ஆனாலும் உமது அன்பு தொடுதல் எங்கள் வாழ்வில் வேண்டும் தகப்பனே. தெய்வமே, எல்லாவற்றிற்கும் மேலாக என் குடும்பத்தை முழுமையாக உன் பாதுகாவலில் ஒப்புக் கொடுக்கிறேன். உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அல்லது உணர்ச்சி பூர்வமாகவோ அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் தகப்பனே, உமது சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் சக்தியால் அவர்களை மூடும். எல்லா தீங்குக்கும் அவர்கள் ஒவ்வொருவரையும் விலக்கி காப்பாற்றும். எங்களில் யாராவது வேதனைப்பட்டாலோ அல்லது உடல் பலவீனம் மற்றும் சுகவீனப்பட்டாலோ நீரே அவர்களுக்கு அதை தாங்கிக் கொள்ளும் சகிப்புத்தன்மையையும் சக்தியையும் தாரும். அவர்களை தைரியத்தாலும் பலத்தாலும் நிரப்பும். அதை எதிர்கொள்ள மன உறுதியையும் துணிச்சலையும் தாரும். உமது குணப்படுத்தும் கரம் எப்போதும் எங்கள் தலைமேல் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு பூரண உடல் சுகத்தையும் அமைதியையும் கட்டளையிடும். உமது பாதுகாப்பு எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கட்டும் தகப்பனே. அப்பொழுது எந்த உடல் பலவீனமோ நோயோ தீங்கோ எங்களை அணுகாது. எங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நீர் எம்மோடு இருப்பதால் நாங்கள் பயப்பட மாட்டோம். நிறைய நேரங்களில் நாங்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ளக்கூட வெட்கப்பட்டிருக்கிறோம். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். வெறுத்து போன தருணங்கள், கோபப்பட்ட தருணங்கள் எத்தனையோ இருந்திருக்கிறது. ஆனாலும் தெய்வமே, நீரே எங்களை உமது பேரன்பால் அணைத்து கொண்டிருக்கிறீர். மீண்டும் எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து வாழ வைத்திருக்கிறீர்.
மற்றவர்களுடைய உணர்ச்சிகளையும் தேவைகளையும் அறிந்து கொள்ள, மதிக்க எங்களுக்கு வரம் தாரும். நாங்கள் விவாதம் செய்யும் தருணங்களில், சோர்ந்து போன தருணங்களிலும் உடனடியாக ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வரம் தாரும். எங்களது மனக்கசப்பை வேரோடு பிடுங்கி எறிந்துவிடும். மன்னித்தல் என்பது மிகப்பெரிய கொடை என்று எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. அதன் மூலமாக நாங்கள் குணமாகிறோம், புது படைப்பாகிறோம். அந்த அன்பு உம்மிடமிருந்தே வருகிறது. உமது முடிவில்லா அன்பினால் எங்களை நிரப்பும். நீர் எங்களை அன்பு செய்வது போல் நாங்களும் ஒருவரையொருவர் நேசிக்க வரம் தாரும். அதுவே நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கொடுக்கும் அன்பு பரிசு. தாழ்மையான உள்ளத்தோடு வாழ எங்களுக்கு உதவியருளும். நாங்கள் முழு இரக்கத்தோடும் மரியாதையோடும் அன்போடும் ஒருவரையொருவர் அணுக வரம் தாரும். அது ஒவ்வொரு நாளும் முழுமை பெற்று பெரிதாக வளர உதவி புரியும். அதன் மூலமாக எங்களுக்குள் எந்த தேவையற்ற சண்டைகளோ விவாதங்களோ ஏற்படாமல் இருக்க அருள் புரியும். எங்களுக்கு எப்போதும் வழிகாட்டும் தகப்பனே. வாழ்க்கை எங்களுக்கு நிறைய விஷயங்களை, வழிகளை கற்றுத்தருகிறது தகப்பனே. அது மாதிரியான முடிவெடுக்கும் தருணங்களில் எது நல்ல வழி, சிறந்த வழி, எதை தேர்ந்தெடுப்பது என எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உமது அருட்கரம் எங்களோடு தங்கட்டும். எப்பொழுதும் உமது சித்தத்திற்கு நாங்கள் அடிபணிந்து வாழ வரம் தாரும். நீர் காட்டும் வழியே சிறந்தது என நாங்கள் உணர்ந்துள்ளோம். எங்களுக்கு எது சிறந்தது என நீர் அறிவீர் தகப்பனே. உம்மீதுள்ள நம்பிக்கையை அதிகரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். சில நேரங்களில் எங்களுடைய பாதை எதுவென்று தெரியாது குழம்பும் நேரங்களில் உம்மீது நம்பிக்கை வைத்து எங்கள் பயணத்தை தொடர எங்களுக்கு உதவும். பயமும் குழப்பமும் எங்கள் வாழ்வில் எங்களை தொடர்ந்து வரும்பொழுது நீரே எங்கள் முன் எங்களுக்காக நடந்து செல்கிறீர் என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். அன்புடனும் ஞானத்துடனும் எங்கள் குடும்பத்தை நடத்த பெற்றோர்களாகி எங்களுக்கு வரம் தாரும். பெற்றோர்களாக இருப்பது புனிதமான பொறுப்பு என்பதை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. மேலும் உங்களது ஞானம் எப்போதும் எங்களுக்கு தேவை ஐயா. எங்கள் குழந்தைகள் மேல் நாங்கள் எவ்வளவு அன்பு கொண்டுள்ளோம் என்பதை நீர் அறிவீர். ஆனாலும் உமது வழியில் அவர்களை நாங்கள் நடத்தி செல்ல உமது உதவி எங்களுக்கு தேவை. இறைவா, அவர்களது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்களை புரிந்து கொண்டு நல்ல பெற்றோர்களாக வாழ தேவையான பொறுமையையும் வலிமையையும் எங்களுக்கு தாரும். உமது உண்மையை அவர்களுக்கு கற்றுத்தர எங்களுக்கு உதவும். உமது எல்லையற்ற அன்பு அவர்களை நிரப்பும். இது நாங்கள் மட்டுமே சாதிக்கக்கூடிய விஷயம் அல்ல. நீர் மட்டுமே அதற்கான வழியை எங்களுக்கு காட்ட முடியும். எதற்காக நீர் அவர்களை படைத்தீரோ அந்த பாதையில் அவர்களை நீர் பாதுகாத்து நடத்தி செல்லும். இறைவா, நிறைய நேரங்களில் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்காக கலங்கி நிற்கிறோம். ஆனால் நாங்கள் அப்படி கலங்கக்கூடாது என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் மேல் கொண்ட பேரன்பால் நாங்கள் அப்படி கலங்கி நிற்கிறோம்.
ஆனால் ஆண்டவரே, அவர்களுடைய படிக்கும் தருணங்களில் அவர்களுக்கு வெற்றியையும் அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்தில் அவர்களுக்கு வழிகாட்டுதலையும் ஒவ்வொருவருடனும் ஏற்படுத்திக் கொள்ளும் உறவில் நல்ல ஒற்றுமையையும் அவர்களுக்கு வழங்கியருளும். நீர் எப்பொழுதும் அவர்களுடனே கூட இருந்து அவர்களை வழிநடத்துகின்றீர். அதை நாங்கள் பார்க்க முடியாவிட்டாலும் கேட்க முடியாவிட்டாலும் நாங்கள் முழுமையாக அதை நம்புகிறோம். உம்மேல் அளவு கடந்த நம்பிக்கை கொள்ள அவர்களுக்கு துணை புரியும். அப்பொழுதுதான் அவர்கள் உம்முடைய திட்டத்தை அறிந்து கொள்ள இயலும். அவர்களுடைய இதயத்தையும் மனத்தையும் வழிகளையும் நீரே பாதுகாத்து கொள்ளும். உமது ஞானத்தின் ஒளியில் அவர்கள் நடந்து செல்ல உதவி புரியும். அவர்களுடைய நன்னடத்தையால் உம்மை பெருமைப்படுத்த துணை புரியும். உமது செட்டைகளின் கீழ் அவர்களை பாதுகாத்து வருவதற்காக நன்றி இறைவா. எல்லாவற்றிற்கும் மேலாக உம்முடன் நெருக்கமான உறவு கொண்டு வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி புரியும். சில நேரங்களில் நாங்கள் தவறி போகிறோம். வாழ்க்கையின் வேகமான ஓட்டத்தில் சிக்கி தவிக்கிறோம். உம்மிடம் திரும்பி வர முடியாமல் போவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவரே, அது மாதிரியான தருணங்களில் நாங்கள் உமக்கான நேரம் ஒதுக்க எங்களுக்கு வரம் தாரும். எங்களுக்கு நினைவு படுத்தும். நீரே எங்களது முழு சொத்து, வலிமை மற்றும் அமைதி. ஆண்டவரே, நீர் ஒருவரே உமது கரங்களில் எங்களை பொறித்து வைத்திருக்கிறீர். எந்த ஒரு வழிகாட்டுதலுக்கும் ஞானத்துக்கும் நாங்கள் உம்மையே நம்பியிருக்க உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையின் சோதனை நேரங்களில் உமது வல்லமையான கரத்திற்காக, வழிகாட்டுதலுக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும். ஆண்டவரே, சந்தேகமான தருணங்கள் எங்கள் வாழ்வில் வரும்போது நீர் உண்மையாகவே எங்களுடனே இருக்கிறீர் என்று நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எங்களின் வாழ்வின் பொருளாதாரத்திற்காக நாங்கள் உம்மிடம் வருகிறோம் தகப்பனே. பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் பொழுது உம்மேல் உள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்தும். எல்லா பண வரவுகளும் செல்வாக்கும் உம்மிடமிருந்தே வருகின்றன. தேவையற்ற வீண் செலவுகளுக்கு நாங்கள் இடம் தராதபடி எங்களை பாதுகாத்தருளும். மற்றவர்களுக்கு கொடுப்பதில் தாராள மனப்பான்மையை தாரும். அறிவோடும் ஞானத்தோடும் எங்களது பொருட்களையும் உடைமைகளையும் பாதுகாக்க வல்லமை தாரும். எந்த ஒரு பொருளாதார ரீதியான முடிவுகள் எடுக்கும் பொழுதும் உம்மை முதலில் தேட வரம் தாரும். எங்களிடமுள்ள சொத்துக்களினாலும் பணத்தினாலும் உம்மை பெருமைப்படுத்த வரம் தாரும். நீர் எங்களுக்கு வழங்கியுள்ள செல்வத்தையும் சொத்துக்களையும் எப்படி செலவழிக்க வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும் என கற்றுத்தாரும். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் வேலை செய்யும் இடங்களையும் எங்களது தொழில்களையும் ஆசீர்வதியும். அதில் வரும் இடையூறுகளையும் தடைகளையும் மாற்றி போடும். அதில் மூடப்பட்டுள்ள ஆசீர்வாதமான கதவுகளை திறந்துவிடும். வேலைக்காக தேடுவோருக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தாரும். எங்களது தொழிலின் ஒவ்வொரு வளர்ச்சி கட்டத்திலும் எங்களுக்கு துணையாக இருந்து வெற்றியை தாரும். பதவி உயர்வுக்கான வழிகளையும் புதிய வேலை வாய்ப்பிற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தாரும்.
நாங்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் அதை உமது மகிமைக்காக செய்ய கற்றுத்தாரும். எங்களது எதிர்கால திட்டங்கள் எல்லாம் உம் கையில் உள்ளன. எங்களின் பொருளாதார கவலைகளை உம் பாதம் வைக்கிறோம். நீரே சரியான பாதையை தேர்ந்தெடுத்து தருவீர் என்று நம்புகிறோம். எந்த தருணத்திலும் நீர் எங்களை கைவிட மாட்டீர் என உறுதியாக நம்புகிறோம். அன்பின் இறைவா, எல்லாவித விபத்துக்கள், துன்பங்கள், சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். எல்லாவித காயங்கள் மற்றும் அழிவுகளினின்றும் காப்பாற்றுவதற்காக உமது தூதர்களை அனுப்பும். நாங்கள் வீட்டில் இருந்தாலும், வேலை நேரத்திலும் அல்லது வெளி உலகத்தில் இருந்தாலும் நீரே எங்களை கண்காணிக்க வேண்டுமென உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் கண்களுக்கு புலப்படும் மற்றும் புலப்படாத எல்லாவித ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். எங்களது மனதை குலைக்கக்கூடிய எந்த ஒரு செயலிலிருந்தும் எங்களை காப்பாற்றும். எங்களுக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகட்டும். ஆண்டவரே, எங்களுடைய எல்லாவித பயண நேரங்களிலும் எங்களுக்கு துணையாக வாரும். நாங்கள் நடந்து சென்றாலோ, பிரயாணம் செய்தாலோ அல்லது எங்களது வாகனத்தை ஓட்டிச் சென்றாலோ எல்லா நேரங்களிலும் சாலைகளில் கவனமாக நாங்கள் பிரயாணிக்க உதவி செய்யும். எங்களது வான்வழி பிரயாணங்களிலும் தேவரீர் எங்களுக்கு துணையாக வாரும். எங்களது ஒவ்வொரு முயற்சிகளையும் வழிநடத்தும். ஒவ்வொரு பாதையையும் செம்மைப்படுத்தும். தேவையற்ற தாமதங்கள், தடைகள் ஏற்படாதவாறு கட்டளையிடும். எங்களின் எல்லாவித பிரயாணங்களிலும் தேவரீர் எங்களுடனே இருக்கிறீர் என நாங்கள் நம்புகிறோம். எங்களது பயணத்தை நன்றாக முடித்துக்கொண்டு நாங்கள் போய் சேரும் இடத்தை பத்திரமாக அணுக வரம் தாரும். அன்பின் ஆண்டவரே, எங்கள் வீட்டை முழுமையாக தேவரீர் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எந்தவித நெருப்பு, வெள்ளம், இடி, மின்னல், புயல், பூகம்ப தாக்குதல்களுக்கும் இயற்கை சீற்றங்களுக்கும் ஆகாய தாக்குதல்களுக்கும் உள்ளாகாதபடி எங்கள் வீட்டை பாதுகாத்தருளும். உமது முழுமையான அன்பாலும் பிரசன்னத்தாலும் எங்கள் இல்லம் நிரப்பப்பட்டு நல்ல ஒரு புனிதமான இடமாக, அமைதியின் இடமாக, அன்பின் இல்லமாக இருக்க அருள் புரியும். இறைவா, உண்மையுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் தாழ்ச்சியுடனும் நாங்கள் வாழச் செய்யும். எங்களுடைய எல்லாவித செயல்களிலும் உண்மையுடன் வாழ கற்றுத்தாரும். எங்களின் கஷ்டமான தருணங்களில் கூட நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் தகப்பனே. மற்றவர்களிடமும் அன்புடன் இருக்கும் நல்ல மனம் தாரும். அவர்கள் என்ன செய்திருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அன்புடன் உதவி செய்யும் நல்ல மனப்பாங்கை தாரும். எங்களுக்கு தாழ்ச்சியான உள்ளம் தாரும். அதன் மூலமாக நாங்கள் மற்றவர்களை உயர்த்தவும் எங்களை விட மற்றவர்களை உயர்ந்தவர்களாக கருதவும் உதவி புரியும். பேராசைக்கும் பெரு நஷ்டத்துக்கும் ஆளாகாமல் எங்களை தற்காத்து கொள்ளும். எங்களை உம்மிடமிருந்து பிரிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த உலகில் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் உமது அசைக்க முடியாத வல்லமையில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். நீர் எங்களை சரியான பாதைக்கு கொண்டு போய் சேர்ப்பீர் என நம்புகிறோம். அன்பின் தகப்பனே, எங்களை காயப்படுத்தக்கூடிய எந்த ஒரு நிகழ்வில் இருந்தும் தேவரீர் எங்களை பாதுகாப்பீராக. உம்மிடமிருந்து எங்களை பிரிக்கக்கூடிய எந்த நிகழ்வும் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக.
எப்பொழுதும் உமது சித்தப்படி நாங்கள் வாழ வழி செய்யும். அன்பின் தகப்பனே, சோதனை நேரங்களை பொறுமையுடனும் வலிமையுடனும் நாங்கள் கடந்து செல்ல உதவி புரியும். அதில் வரும் சவால்கள் மிகவும் கடினமானது என நாங்கள் அறிவோம். அன்பின் இறைவா, நல்ல ஆரோக்கியமான உறவுகளையும் நட்புகளையும் தாரும். எங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் நல்ல மனிதர்களின் நட்பு மலரச் செய்யும். எங்களுடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்ளும் நபர்களை இனம் கண்டு கொள்ள அருள் புரியும். உமது அன்பை பற்றி எடுத்துரைக்கும் எங்கள் வாழ்வில் அமைதியை கொணரும் நல்ல மனிதர்களை தாரும். அன்பை பகிர்ந்து கொள்ளும் எல்லா தருணங்களிலும் உறுதுணையாக இருக்கும் உமது வழியில் நடக்க உதவி புரியும் நல்ல நட்புகளை தாரும். எங்களுடைய வாழ்க்கை துணைகளையும் அல்லது தொழில் சார்ந்த நட்புகளை தேடிக்கொள்வதிலும் நிறைந்த ஞானத்தை தாரும். யாரை சேர்த்து கொள்ள வேண்டும், யாரை விலக்கிவிட வேண்டும் என்று அறிந்து கொள்ளும் மேலான அறிவை தாரும். எங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும், நல்ல வழியில் நடத்தி செல்லும் நல்ல மனிதர்களை நோக்கி நடக்க எங்களுக்கு உதவி புரியும். உமக்கு பிரியமில்லாத நபர்கள் எங்களுக்கும் தூரமாக இருக்கட்டும். அன்பின் இறைவா, எங்கள் சமூகத்திற்கும் எங்களின் உறவு வட்டங்களுக்கும் நல்லது செய்யும் மனிதர்களாக எங்களை மாற்றும். எங்களுடைய கடின முயற்சி எங்களுக்கு மிகப்பெரிய பலனை தரவும் எந்த ஒரு பெரிய ஏமாற்றங்களும் தோல்விகளும் ஏற்படாதபடியும் காத்தருளும். அன்பின் தெய்வமே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் குறித்து வைத்திருக்கும் திட்டங்களை நாங்கள் புரிந்து கொள்ளவும் அதன்படி நடக்கவும் வழிநடத்தும். எங்களுடைய கற்பனைகளும் செயல்களும் உமது திட்டங்களுக்கு ஒத்தவையாக இருக்கட்டும். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா கொடைகளும் சந்தர்ப்பங்களும் பொருளாதார வசதிகளும் மற்றவர்களும் உபயோகப்படும் வகையில் அமையட்டும். நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றியுள்ளவர்களாக வாழச் செய்யும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற நன்மைகள் சில நேரங்களில் எங்கள் வாழ்வின் வேகமான ஓட்டத்தின் காரணமாக நாங்கள் மறந்து விடுகிறோம். எங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக எப்பொழுதும் நன்றி கூற எங்களுக்கு நினைவுபடுத்தும். ஏனென்றால் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உம்மிடமிருந்தே வருகின்றன என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். எங்களுடைய கூடாரமாக இருக்கட்டும், எங்களுடைய உணவாக இருக்கட்டும், அல்லது எங்களது அன்பின் பிணைப்பாக இருக்கட்டும், அல்லது எங்களது சுவாசமாக இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் நன்றி இறைவா. உம்மிடமிருந்து வருகின்ற எந்த ஆசீர்வாதத்தையும் ஏனோ தானோவென்று எடுத்துக்கொள்ளாத நல்ல மனம் தாரும். எங்கள் ஒவ்வொருவருடைய சந்தோஷமான தருணங்களையும் நாங்கள் கொண்டாட அருள் புரியும். அது பிறந்த நாளாகவோ திருமண நாளாகவோ இருக்கலாம், பதவி உயர்வாகவோ சம்பள உயர்வாகவோ இருக்கலாம், அல்லது எங்களது வாழ்க்கையின் அடுத்த முன்னேற்றமாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் நாங்கள் ஒருவர் மற்றவருடைய துணையை சந்தோஷமாக அனுபவிக்க வரம் தாரும். எங்களது ஒவ்வொருடைய மகிழ்ச்சியான தருணங்களையும் அன்பின் நினைவுகளையும் நாங்கள் அனுபவிக்க வரம் தாரும். இந்த ஒவ்வொரு நினைவுகளும் எங்களை உம்மிடமும் மற்ற எங்களது குடும்ப உறுப்பினர்களிடமும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தட்டும். தெய்வமே, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள திருமண உறவுகளை பந்தங்களை பலப்படுத்தும். எங்களுடைய திருமண பந்தங்கள் உமது அன்பை வெளிப்படுத்தட்டும்.
முரண்பாடான தருணங்கள், கடினமான தருணங்கள் உமது அன்பையும் இரக்கத்தையும் பற்றி ஒருவருக்கொருவர் எடுத்துரைக்க வரம் தாரும். அந்த நேரங்களில் மற்றவர்கள் கூறுவதை தாழ்மையுடன் கவனிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் பெரிய பரந்த மனப்பான்மையை தாரும். அதன் மூலமாக அந்த தருணங்களுக்கான தீர்வு கண்டு வெற்றி கொள்ள துணை புரியும். உம்மையே தலைவராக கொண்டுள்ளதால் எங்களுடைய பந்தம் இன்னும் உறுதிப்படட்டும். தந்தையே, நாங்கள் ஒருவரை ஒருவர் மதிக்கவும் குடும்ப கடமைகளை பகிர்ந்து கொள்ளவும் உதவி புரியும். ஒருவர் மற்றவர்களை உற்சாகப்படுத்த வரம் தாரும். ஒருவர் மற்றவருக்கு உதவுவது உமக்கு பிரியமான காரியம் என்பதை நாங்கள் உணரச் செய்யும். எங்கள் குடும்பத்திலுள்ள உம்மிடமிருந்து எங்களை பிரிக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்கள், அடிமைத்தனங்கள், தேவையில்லாத ஆசைகள் நீக்கிவிடும். சந்தேகத்திலும் பயத்திலும் பாவத்திலும் எங்களை விழச் செய்கின்ற எல்லாவித தடைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும். தெய்வமே, நாங்களாக அதிலிருந்து வெளிவர முடியாது. ஆனால் எங்களை அவற்றிலிருந்து விடுவிக்கின்ற உமது வல்லமையின் பேரில் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது சிக்கல்களில் மாட்டிக்கொண்டால் அவர்களுக்கு அருகில் நீர் இருக்கிறீர், அவற்றிலிருந்து அவர்களை விடுவிக்கிறீர் என அவர்கள் நம்பச் செய்தருளும். அன்பின் தெய்வமே, நீரே எங்களை குணப்படுத்துகிறீர், எல்லா தீமைகளிலிருந்தும் விடுவிக்கிறீர் என நாங்கள் அறிவோம். எங்களுடைய எல்லா சுமைகளையும் உம் பாதம் சமர்ப்பிக்கிறோம். அவற்றையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் உமது பெரிய கைகளின் மேல் நம்பிக்கை வைக்கிறோம். தெய்வமே, காலம் காலமாக எங்கள் குடும்பத்தில் பின்பற்றுகின்ற நல்ல பழக்க வழக்கங்கள், தரும செயல்கள், ஜெப வாழ்க்கை முறைகள், அன்பு, மரியாதை, நேர்மறையான கொள்கைகள், விசுவாசம், நம்பிக்கை அனைத்தும் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடந்து வரட்டும். இந்த நடைமுறைகள் எங்களது பிள்ளைகளுக்கும் எங்களது பேர பிள்ளைகளுக்குமான ஒளியாக விளங்கட்டும். அது அவர்கள் ஒவ்வொருவரின் நல்ல வாழ்க்கைக்கும் ஆணிவேராகவும் அடித்தளமாகவும் அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவரின் நல்ல செயல்களும் வாழ்க்கை முறைகளும் தர்ம காரியங்களும் ஒரு அலை போல எங்களின் வழித்தோன்றல்களுக்கும் பரவட்டும். அன்பின் தெய்வமே, எங்களுடைய முழு பரம்பரையையும் வழித்தோன்றல்களையும் முன்னோர்களையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றேன். ஏனென்றால் நீரே இந்த தலைமுறை அட்டவணைகள் உருவாக்க காரணமாக இருக்கிறீர். அன்பு தெய்வமே, எங்களின் வாழ்வின் ஒவ்வொரு வெற்றிக்காகவும் தேவரீருக்கு முழு மனதுடன் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். எனது வாழ்க்கை முறை எப்பொழுதும் உமது அன்பையும் மகிழ்ச்சியையும் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பறைசாற்றுவதாக அமையட்டும். இயேசுவின் திருநாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.